பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 400 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸ் வருங்க. பாருங்கள், இந்த பூமி தான் 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்குது. அருமையான பூமி, சைட் போடுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அது வரைக்கும் போகுங்க, அது வரைக்கும் போகும். பாருங்கள், 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. அருமையான பூமி, ஃபுல்லாக தார் ரோடு பேஸ் தான். சைட்டு போடுறதுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் பூமி இது. சைட்டு போடுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. இந்த லைனை எடுத்து கொடுத்துருவாங்க, அதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டாங்க. பாருங்கள், இந்த லைனெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த லைனை அந்த டிரான்ஸ்ஃபார்மெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க, அதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டாங்க. 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸு, 400 அடிக்கு மேலே தார் ரோடு பேஸுங்க. பாருங்கள், அங்கே அது வரைக்கும் போகும். அந்த ஃபென்சிங் தெரியுது இல்லைங்களா, அது வரைக்கும் போகும் தார் ரோடு பேஸு. அப்படியே வந்து பாருங்கள், இங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்ம் வரைக்கும் போகுங்க தார் ரோடு பேஸ். அப்படியே தார் ரோடு பேஸு பாருங்கள். சைட்டுக்கெல்லாம் அருமையான பூமி. சைட்டுக்கு அருமையான பூமி பாருங்கள். சைட்டுக்கெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அருமையான பூமி. 3 ஏக்கர் 60 சென்ட் இது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது, ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பக்கம் பாருங்க, அது ஊர் தான். அந்த ப்ளூ ஷீட் தெரியுது ஊர் தான். இப்போ கார் போயிட்டு இருக்குது இல்லைங்க, அது ஊர் வந்தாச்சு. கார் போயிட்டு இருக்கிறது ஊர் தான். ஊர் வந்தாச்சு பாருங்கள். அதுதான் அந்த ஊருனுடைய என்ட்ரன்ஸ் தான் அந்த கார் போயிட்டு இருக்கிறது பாருங்கள், அது ஊர். இப்படி போனீங்கன்னா இங்கேயும் ஊர் தான். அந்த ஷெட்டெல்லாம் தாண்டினா கொஞ்சம் தூரத்துலேயே ஊர் இருக்குது. ஒரு 1.25 கிலோமீட்டர் இங்கே ஒரு ஊர் இருக்குது. ரெண்டு பக்கம் ஊருங்க. அது மாதிரி இடத்துல இடம் கிடைக்கிறது கஷ்டம். பாருங்கள், அருமையான இடம், பரபரப்பான ரோடு, எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்கு சௌரியமான ரோடு. பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் பூமி, சைட்டுக்கு பிரமாதமாக இருக்கும், வேறு பர்பஸ்க்கும் நல்லா இருக்குது. 3 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. 1.5 சொல்கிறாங்க ஏக்கரா. ஏக்கரா 1.5 கோடி சொல்கிறாங்க. பேசும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பூமி, விட்டுறாதீங்க. இந்த லைனெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க, அது கேரண்டி சொல்லிட்டாங்க. அதுக்கு உண்டான பணம் கட்டிட்டாங்க, இதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க. அருமையான பூமி, 3 ஏக்கர் 60 சென்ட் பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல பூமி, விட்டுறாதீங்க. தார் ரோடு பேஸ்லேயே ஃபுல்லாக தார் ரோடு பேஸு. சைட்டு போட்டால் மடமடமடன்னு விற்று போகும். அருமையான பூமி, விட்டுறாதீங்க பாருங்கள்.